கோவிலையும் விட்டு வைக்காத திமுக, இதிலும் கைவரிசையை காட்டிய அவலம். வீடியோ ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை. 4.5 ஆண்டு திமுக ஆட்சியின் மீது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழக மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். குறிப்பாக தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சமீபத்தில் தற்பொழுது அமலாக்கத்துறையின் பிடியில் மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன், KN Nehru, Ponmudi ஆகியோர் உள்ளனர். இவர்களுக்கு எதிராக எந்த நேரமும் அமலாக்கத்துறை நடவடிக்கையை தீவிரப்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம், டாஸ்மாக் மதுபாட்டில் கொள்முதலில் ஊழல், இப்படி எல்லா துறையிலும் ஊழல் மழுங்கி இருக்கும் திமுக ஆட்சியில் கோவிலையும் விட்டு வைக்கவில்லையா என மக்கள் ஆதங்கப்படும் அளவுக்கு ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் பவானி அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோவில் மேற்கு மதில் சுவர் அருகே திருக்கோவில் நிர்வாகத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட 3150 சதுர அடியில் வரும் 14/11/2025 முதல் 12/1/2026 வரை 60 நாட்கள் தற்காலிக கடைகளை அமைத்து வியாபாரம் செய்து கொள்ளும் உரிமத்திற்கான பொது ஏலம் டெண்டர் 14 லட்சம் ரூபாய்க்கு விடப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ள பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, இந்த ஏலத்திற்கான நிபந்தனைகளில் மூன்றாவது நிபந்தனையாக ஏலம் எடுத்தவரே உரிமத்தை அனுபவிக்க வேண்டும் என்றும் உள் வாடகைக்கு விட்டால் ஏலம் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஏலத்தை கைப்பற்றியுள்ள பவானி திமுக நகர செயலாளருக்கு வேண்டப்பட்ட திமுகவினர் இங்குள்ள 34க்கும் மேற்பட்ட கடைகளை ஒரு கடைக்கு 80,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை உள் வாடகைக்கு விட்டுள்ளனர். இதனால் திருக்கோவிலுக்கு சுமார் 20 லட்சம் ரூபாய்க்கும் மேல் வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. வெறும் 16 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் கொடுத்துவிட்டு விதிமுறைகளை மீறி திமுகவினர் சுமார் 34 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பதற்காக மட்டுமே இந்த ஏலம் நடத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்ளையும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மீதே சுமத்தப்படும் என தெரிவித்துள்ள பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, மேலும் திமுக ஆட்சியில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை முழுக்க முழுக்க திமுகவினர் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதே தவிர ஆலய மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுவதில்லை. அறநிலையத்துறை அமைச்சருக்கு தனது துறையின் முறைகேடுகளை கவனிக்க நேரமில்லை, கட்சியில் யார் பெரியவர் என்ற போட்டியில் மட்டுமே கவனம் இருக்கிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் உள் வாடகைக்கு விடாமல் ஏலம் ரத்து செய்யப்படும் என்ற ஏல நிபந்தனைகளின்படி உடனடியாக பவானி சங்கமேஸ்வரர் திருக்கோவில் ஏலத்தை ரத்து செய்து மறு ஏலம் விட வேண்டும் என்றும், அறநிலையத்துறையை திமுகவினர் கொள்ளையடிக்கும் துறையாக மாற்றியிருப்பதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்திய அண்ணாமலை இது தொடர்பான வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்.
இப்ப எங்க போய் பாக்குறீங்களோ பாருங்கன்னு சொல்லுங்க.
தம்பி ஒரு நிமிஷம் இருப்பா.
தம்பி
சார், நாங்க கொடுத்த மனுவுக்கு எங்களுக்கு ரிட்டர்ன்ல கொடுங்க சார்.
இப்ப சொல்லுங்க, எங்க பாக்குறீங்களோ பாருங்கன்னு சொல்லுங்க.
நாங்க
சொல்லுங்க.
தம்பி, இதெல்லாம் சொல்லாதீங்க.
கேட்கறோம்
இப்ப அவர் சொன்னார்ல, நீங்க போய் எங்க போய் பாக்குறீங்களோ பாருங்க அப்படின்னு.
தேவையில்லை, நீங்கள் தேவையில்லாத அதெல்லாம் பேசக்கூடாது.
கவர்மெண்ட் கோயிலுக்கு கவர்மெண்ட்டுக்கு 16 லட்சமா 38 லட்சம் வாங்கி கோயிலுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்க.
தேவையில்லாத பேசாதீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. எதுவுமே கேட்கக்கூடாது.
கோயிலுக்கு கொடுங்க. ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுறீங்க?
கேட்கறத பத்தி இல்லை, நியாயமா கேளுங்க.
சார்.
இப்படி வந்து சத்தம் போடாதீங்க, நியாயமா கேளுங்க.
சார், நீங்க கடை நான் பேசுறேன் இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா.
நீ நியாயமா ஒருத்தர் பேசுங்க, இத்தனை பேர் கத்திக்கிட்டு போட்டோ எடுக்காதீங்க.
இது யாரும் கத்த கிடையாதுங்க.
யாரோ ஒருத்தர் பேசுங்க.
நான் பேசுறேன்.
யாரும் லாஸ், கோயிலுக்கு லாஸ் ஆகுது.
நீங்க பேசுங்க, இருங்க இருங்க, நீங்க பேசாதீங்க.
இப்ப சார் இருங்க.
அவர் ஒருத்தர் பேசுங்க, அவர்கிட்ட நியாயமா ஒரு ஆள் பேசுங்க.
அன்னைக்கு வந்து நீங்களே ஏலம் வந்து எடுக்கிறவங்க உள்வாடகை எடுக்கக்கூடாதுன்னு படுந்தீங்க. நான் என்ன கேட்டேன் சார்ட்ட கேட்டேன், ஏலம் எடுக்கிறவங்க உள்வாடகை கூடக்கூடாதுன்னா அப்ப ஏலம் எடுத்தவங்க அவரே நடத்துவாங்களான்னு கேட்டேன். சரிங்களா? ஏன்னு கேட்டா அந்த கடைக்காரங்களுக்கு சாதகமா 40 கடைக்காரங்க நீங்க தனித்தனியா ஏலம் விடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு பதில் வரல. அடுத்த டெண்டர்ல நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? இந்த
வீடியோ ஆஃப் பண்ண சொல்லுங்க, ஆஃப் பண்ண சொல்லுங்க.
நீ உங்க போய் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
இல்லைங்க சார், நீங்க தான் பதில் கேட்ட
ஏன் உங்க வீடியோ ஆஃப் பண்ண சொல்லுங்க? உங்க பாருங்க, உங்க எம்ப்ளாயி எடுத்துட்டு இருக்காரு.
பிரபு பிரபு திரும்பி பாருங்க, என்ன நீங்க எடுக்க சொன்னீங்க.
நாங்க ஏன் எடுக்கக்கூடாது? நாங்க நீதி கேட்க தானே வந்தோம்.
இப்ப இதுல இருந்ததுல நீங்க இதையே நீக்கிட்டீங்க.
உங்க எம்ப்ளாயி எடுத்துட்டு இருக்கிறாரு இல்லையா, ஆஃப் பண்ண சொல்லுங்க.
இப்ப ஏலம் எடுத்தவங்க ஒரு கடைக்கு 1 லட்சம் ரூபாய் கேட்கறாங்க. நீங்க டெண்டர் விட்டது 16 லட்சம் ரூபாய் ஏலம் விடுங்க.
உள் வேலைக்கு விடுறாங்க.
20 லட்சம் ரூபாய் யாருக்கு நட்டம்? கோயிலுக்கா இல்ல கடை எடுத்தவனுக்கா? இல்ல இப்ப இந்த 20 லட்சம் ரூபாய் எடுக்கிறவங்க வரக்கூடிய பக்தர்கள் தலையில தான் இதெல்லாம் விழுவோம். ஒரு இட்லி இப்ப 40 ரூபாய்க்கு விற்பான், நீங்க போய் கேட்பீங்களா?
பக்தர்கள் எச்சரிக்கை இருப்பாங்க
1 லட்சம் ரூபாய்க்கு 60 நாள் எடுத்து அவன் கடை என்ன நடத்துவான்? இல்ல நீங்க கோயிலுக்கு வருமானம் பண்ணணும்னு சொல்லுங்க, நாங்க போயிடுறோம். கோயிலுக்கு நீங்க நட்டப்படுத்திட்டு வியாபாரியும் நசுக்கி விட்டீங்க. எங்கேயோ வெளியில இருந்து வந்தோம் கடை எடுக்கிறான்
வெளியிருந்து நான் பொது டெண்டர் வந்து பொது
சார். நீங்க
சார்.
டெண்டருங்க.
பொது டெண்டரா இருந்தா நீங்க
பொது டெண்டர் என்ன உள்ள
வெளியிருந்து போட்டு எடுக்கலாம்,
தனித்தனியா
விடக்கூடாது
யார் வேணாலும் போட்டு எடுக்கலாம்.
ஆனா உள்வாடகை விடக்கூடாதுன்னு போட்டிருக்கல.
உள் வேலைக்கு விடக்கூடாது சார்.
இருங்க இருங்க.
உள் வேலைக்கு வந்து இப்போ முன்னணியில் போட்டுருக்குங்களா? இப்போ இந்த கண்டிஷன் இருக்கு. இப்போ புது கண்டிஷன்
இந்த கண்டிஷன் ஏன் நீக்கினீங்க? அப்ப சாதகமா நீங்க பண்ணிருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அப்படியெல்லாம் பண்ண கிடையாதுங்க, அப்படியெல்லாம் பண்ண கிடையாது.
உங்களுக்கு சாதகமா நீங்க கண்டிஷன் மாத்திட்டே இருப்பீங்க. அப்புறம் எப்படி?
கண்டிஷன் பாத்தீங்களா? ஏன் முதல்ல இருந்த கண்டிஷன் ஏன் மாத்துறீங்க?
இது எப்போ எந்த போன டெண்டர்லேயே பார்த்தீங்களா இல்லையா? போன டெண்டர்
ஏழை மாத்துறீங்க சார்.
சார் எங்களுக்கு நாங்க கொடுத்த மனுக்கு ரிட்டர்ன்ல சொல்லுங்க, நாங்க
என்ன
சார்,
போயிடுறோம்.
வருத்தம் பாருங்க, என்ன வருத்தம் பாருங்க.
இதுல என்ன போட்டிருக்கீங்க? ஏலம் எடுத்தாலும் அனுமதி அனுப்பிக்கணும், உள் வேலைக்கு விட்டாலும் ஏலம் ரத்து செய்யப்படும்.
சார் ஏன் போயிட்டாருங்க? சார் ஏன் போயிட்டாருங்க? ஆஃப் பண்ணி வைங்க, வருவாரு.
சார் எந்திரிச்சு போற உடன்பாடு இல்லையான்னு கேட்கறேன்.
ஆஃப் பண்ணி இது புஷ் பண்ணி வைங்க.
க்ளோஸ் பண்ணி.